சார், நான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துலேருந்து வரேன் சார். இருபத்தஞ்சி வருஷமாக காங்கிரஸ் ஆட்சியில் ஒரே ஒரு பாலம் கூட கட்ட முடியல. ஃபஸ்ட்டு என் கேப்டனு ரிஷிவந்தியில் நின்று ஜெயித்தார். ஜெயிச்சு அதுக்கப்புறம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு வந்து முப்பத்தஞ்சு கிராமத்துக்கு யாருமே ஆற்றுல த தென்பெண்ணை ஆற்றுல வந்து தண்ணி வந்தால் முப்பத்தஞ்சு கிராமம் வந்து எந்த மார்க்கெட்டும் போக முடியாது. ஒரே ஒரு சொந்த செலவில் ஒரு பாலத்தை கட்டி போயிட்டார் சார். நாங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டம் மல்லூர்பேட்டை கிராமம் பக்கத்தில் சாங்கியம் சார், அங்கேருந்து வரோம் சார். வேறு யாராலும் கட்ட முடியல. ஜெயலலிதாவும் சரி, கலைஞரும் சரி, யாராலையும் கட்ட முடியல. துணை ஃபஸ்ட்டு எதிர்கட்சி தலைவராக வந்து முதல் வேலையாக அந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மல்லூர்பேட்டையில் பாலம் கட்டினார் எங்கள் கேப்டனு. இதுக்கப்புறமா எல்லாரும் வந்து அந்த பாலத்து மேலே வராங்க. அதுவும் சொகுசு பாலமாகிடுச்சு, ஃபுல்லாக லைட்டு தான். வேறு யாருமே கட்டல சார். இருபத்தஞ்சி காங்கிரஸ் அரசாலும் கட்ட முடியல, திமுக அரசாலும் கட்ட முடியல. கேப்டன் ஒரே ஒரு ரிஷி வந்து இது வந்து உடனே கட்டார் சார்.
யாரும் இப்படி சாதனை அவர் பண்ணார்.
ஒன்றுமே பண்ண முடியாது சார், யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் எங்கள் கேப்டன் இல்லை இப்போது.
நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க. இங்கே வந்ததுக்கு அப்புறம் உங்களோட மனநிலை எப்படிண்ணா இருக்குது?
ஒன்றுமே போ பண்ண முடியல சார். எப்படி
நீங்கள் கட்சியில் இருக்கீங்களாண்ணா?
இல்லை சார், நான் எந்த கட்சியெலாம் இல்லை சார். நான் கேப்டனோட ரசிகன், அவ்வளோதான். கட்சியெல்லாம் கிடையாது.
கேப்டன் சார் நேரில் பார்த்துருக்கீங்களா?
ஆ, பார்த்துருங்க சார்.
அவர்கிட்ட பேசுறீங்களா?
நேரில் பார்த்தா பேச முடியல சார். அவர் அவர் கிட்டே போக முடியாது சார். அவர் அஞ்சு கிலோமீட்டர் இருந்ததுன்னா நாங்கள் பத்து கிலோமீட்டர் இருந்தால் இருக்கணும். அவ்வளோ க்ரௌடு. அவ்வளோ ஒரு நல்ல மனுஷன் போயிட்டார்.
இப்போ அவர் விட்டு சென்ற பணி அவங்க பையன் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காப்புல.
விஜய் பிரபாகரன் விருதுநகர் தொகுதியில் எம்பியாக வருவார் சார், கண்டிப்பாக. ராதிகாவை தோக்கடிச்சு கண்டிப்பாக வருவார், சட்டசபைக்கு போவார்.
உங்கள் பிள்ளைகளெல்லாம் இங்கே அழைச்சிட்டு வந்துருக்கீங்க, இதுக்கு என்ன காரணம் என்னன்னு சொல்லுங்க.
இல்லை சார், சாமியை பார்க்கலான்னு வந்தோம். சரி, குடும்பத்தோடு கோயிலுக்கு போய் வரலான்னு சொல்லிட்டு கூட்டின்னு வந்தோம் சார், அவ்வளோதான்.
இதை ஃபஸ்ட் டைம் வரீங்களாண்ணா? இல்லை
இல்லை, பையன் அடிக்கடி வருவாப்புல. இப்போ ஃபஸ்ட் டைம் வரோம் சார் நாங்கள்.
இங்கே வந்ததுக்கு அப்புறம் மக்கள் எல்லாம் இங்கே ஏதோ கோவில் மாதிரி இங்கே கொண்டாடிட்டு இருக்காங்க. நீ நீங்களும் வந்து பார்த்துருக்கீங்க, அது எப்படி நீங்கள் உணர்றீங்க?
நான் பெத்த தாயை விட என் சாமியை பார்க்குற மாதிரி இருக்குது சார். இதுக்கப்புறம் ஒரு மனுஷ கடவுளை யாராலும் தமிழ்நாட்டில் பார்க்க முடியாது சார்.